ஏதோ பண்ணியிருக்கிறாரு விபி, சம்பவம் பார்த்தா தான் தெரியும். பட் இப்போதைக்கு ஹைப் வந்து லியோ அளவுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. இதுக்கு வந்து ஒரு நல்லா நல்லா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கு.
ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி
ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் என்னன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. பட் ட்ரெய்லர் பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது அப்படின்னு. விஜயகாந்த் சார் இப்போ எனக்கு தெரிஞ்சு விஜய் சார், விஜயகாந்த் சார் கன்ஃபார்மாக இருக்கிறாரு. தலை இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல, எஸ்கே அதெல்லாம் என்னன்னு தெரியல. பட் விஜயகாந்த் சார் 100% இருக்கும்போதே எல்லாம் பசங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தோனியோட ரிசம்பிளன்ஸ்
100% இருக்கும்னு தெரியும். ஏன்னா ட்ரெய்லர்ல அந்த டெஃபினெட்லி not அப்படின்னு ஒரு டிஷர்ட் போட்டு வந்தார் தளபதி. அது வைஜி மகேந்திரன் சார் சொன்னாரு. டெஃபினெட்லி not இருக்கிறதுனாலே தோனி சார் கன்ஃபார்ம். ஏன்னா ஒரு ஒன் இயர் பிஃபோர் தளபதியும் தோனியும் வந்து ஒரு போட்டோ எடுத்திருந்தாங்க. அதனாலே கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
இப்போ இது 68வது படம், லாஸ்ட் வந்துட்டு 69.
ஹெச் வினோத் சார் பண்றாரு.
ஆமா, அடுத்து 69. நமக்கு வந்துட்டு ரெண்டு படம் தான் இருக்கு. தளபதி ஃபேன்ஸ்க்கு இது எப்படி ஃபீல்?
கஷ்டம் தான், கஷ்டமா தான் இருக்கு. பட் இவங்க தான், இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான், அவங்க தான் ஹார்ட் கோர் தளபதி ஃபேன்ஸ். நான் வந்து ஆக்சுவல் கமல் ஃபேனு. பட் இருந்தாலும் கமல் சாருக்கு அப்புறம் வந்து விஜய் சார் தான்.
லோ ஹைப்டு படமா இருக்குது. ஆனா எங்க எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையா தான் இருக்குது படத்தை பொறுத்த வரைக்கும். தளபதியோட ராஸ் ரெண்டு படம் 68, 69, இந்த ரெண்டு படத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணுமோ அந்த மாதிரி கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணுவோம்.
முன்னாடி இருந்த செலிப்ரேஷன் இப்போ இல்லை, அதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வந்து அது கொஞ்சம் லைட்டா மிஸ்ஸிங் ஃபீலிங் தான் இருக்கு. பட் சேஃப்டி மெஷர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு ஜென்ரல் சிட்டிசனா அது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பாக்குறேன். கண்டிப்பா தளபதி எந்தெந்த எல்லா வருஷமும் பண்ற எப்பவுமே தளபதி இருக்கிற அந்த மாசம் கண்டிப்பா இருக்கும்.
போடும்போது உங்களோட ஃபீல்
மங்காத்தா ரேஞ்சுக்கு இருக்கணும், இருந்தாகணும். இருந்தாலும் அவங்க வெங்கட் பிரபுவோட குரூ இருக்குது. அவங்க குரூ இருந்தா அவரோட ஹிட் படம்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துல நாங்க வச்சிருக்கோம். கண்டிப்பா கேமியோ ரோல் பிரேம்ஜி கொடுத்துருக்க ஒரு ஹிண்ட்ல ஏதாவது ஒரு மேட்டர் இருக்குதுன்னு புரியுது. அந்த கேமியோ ரோல் வந்து வேற லெவல்ல இருக்கணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
கேப்டன் வந்தாருன்னா அதோட இது
ஆமா, ஏன்னா அந்த மனுஷனோட அருமை நம்மளுக்கு இப்பதான் தெரியுது கொஞ்சம் கொஞ்சமா. அந்த மனுஷன் இல்லாதப்போ, இப்ப இல்ல அவர் இருக்கும் போது நம்ம கொண்டாடல, அவர் இல்லாதப்போதான் அந்த மனுஷனோட அருமை நம்மளுக்கு தெரியுது.
மச்சான், நீ டிஎம்கே தானே? நீ தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணுவியா இல்ல டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவியா?
நான் வந்து தளபதி ஃபேனு. கட்சி மேட்டர் நான் இதுல எத்தனை வர விரும்பல. நான் டிஎம்கேல வந்து எங்க அப்பா டிஎம்கேல இருக்கிறாரு. நான் இன்னும் கட்சியில எந்த இதுவும் ஒன்றும் எந்த ஈடுபாடும் ஒன்றும் பண்ணல. நான் தளபதி ஃபேன். அவரை ரசிக்க வந்துக்கிறேன், அவரை ரசிப்பேன், எப்பவுமே ரசிப்பேன். அவர் ஒரு ஆக்டராகவும் பிடிக்கும், ஒரு நல்ல மனுஷனாகவும் பிடிக்கும், ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவும் பிடிக்கும், எங்க அண்ணனாகவும் பிடிக்கும்.
வேற லெவலா
மங்காத்தா ட்விஸ்டோட ட்விஸ்ட் வேற லெவலா இருக்கு. படத்தை சரியான
ஹீரோ தான் ப்ரோ, வேற லெவல்ல இருக்கு. பயங்கரமா பண்ணிக்கிறாங்க.
ஒரு ஒரு சீனும் கிளைமேக்ஸ் செதுக்கியிருப்பாப்புல படம்.
படத்துல 3 மணி நேரம் நாங்க எதையாவது லேக் தெரியும்.
இல்லவே இல்லை, நீங்க அப்படி சொல்ல முடியாது. ஆனா நீங்க போய் பார்த்து பாருங்க.
படம் எப்படி இருக்கு?
படம் வேற மாதிரி, 3 மணி நேரம் உட்காந்தே தெரியல, வேற மாதிரி.
படம் எப்படி படம் அண்ணனுக்கு கடத்தி இது கரெக்டா
ஸ்லோன்ற 3 மணி நேரம்ன்ற ஸ்லோவே கிடையாது. படம் போயிட்டே இருக்கு, செம்மையா பார்க்கலாம். விஜய் தளபதி.
படத்துல கேமியோ த்ரிஷா டான்ஸ் இருக்கு, அது எப்படி இருக்கு தேட்டர்ல?
வேற லெவல்ல, வேற லெவல்ல, அது செம்மையா இருக்குண்ணே. பாருங்க பாருங்க, நிறைய இருக்கு, சொன்னா இதாயிரும். சொல்ல போய் பாருங்க, எல்லாரும் பார்க்கணும்.
ப்ளூப்பர் எப்படி இருந்தது கடைசியில அந்த?
வேற லெவல்ல லாஸ்ட்ல ப்ளூ பஸ் தான் ஃபுல்லா. நீங்க பாருங்க, எதுவும் ஓபன் பண்ணி சொல்லக்கூடாது. நீங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
ப்ரோ படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த 3 hours 3 hours lag இருக்கும் லேக் இருக்கும், நாங்கள் அந்த மாதிரி லேக் எதுவுமே கிடையாது. ஸோ கிளைமேக்ஸ்லாம் தெரிச்சிருச்சு, தேட்டரே தெரிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கதை வந்து பெருசாகவே தெரியாது. இன்ட்ரோல் பிளாக்ல தான் என்னங்கிறதே ஓரளவு புரியுது. அதுவும் இல்லாமல் நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. அது எதுவுமே நான் ரிவீல் பண்ணலை. ஸோ ஆடியன்ஸ் எல்லாரும் போய் படம் பார்க்கட்டும். நான் அடுத்த ஷோ மறுபடியும் போகிறோம் ப்ரோ. பிஜிஎம்லாம் யுவன் தெரிச்சிட்டாரு ப்ரோ. நாங்கள் ஆக்சுவலாக விசில் போட்டு சாங்கே எதிர்பார்க்கல. தேட்டருக்குள்ள அந்த சாங்கே வேற மாதிரி இருக்கு. நம்ம கேட்டது வேற மாதிரி இருக்கு, உள்ள வேற மாதிரி இருக்கு. தேட்டருக்குள்ள வேற மாதிரி இருக்கு சாங்கு. தேட்டரே அடுத்து மட்டா சாங் எல்லாம் தெரிச்சிருச்சு தேட்டரு.
த்ரிஷாவோட என்ட்ரி எப்படி இருந்தது?
த்ரிஷா சொல்லக்கூடாது,
த்ரிஷா இல்ல சொல்லிட்டாங்க.
த்ரிஷாலாம் அல்டிமேட், செம்மையா இருந்துச்சு அந்த சாங் உள்ள. பட் கிளைமேக்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
சூப்பரா இருந்துச்சா?
அது நிறைய இருக்கு, நீங்க பாருங்க. நான் சொல்லல, அதெல்லாம் சொல்லல ப்ரோ. எல்லாரும் கேமியோ வந்துட்டு ஒரே ஒரு கேமியோ மட்டும் தான் இருக்கு. பட் ஆனா ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கு. ரெஃபரன்ஸ் ப்ரோ, அதை சொல்ல மாட்டேன் ப்ரோ, நீங்க பாருங்க ப்ரோ.
சூப்பரா இருந்துச்சு. நீங்க பாத்தே அவங்க ஃபுல்லா கேக்குறாங்க.
ப்ரோ அந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லை ப்ரோ, அப்படி இருந்தாரு, செம்மையா இருந்துச்சு.
நான் கூட
மங்காத்தா மாதிரியே மங்காத்தா அளவுக்கே இருக்கு.
மங்கா மங்காத்தாவே.
பட் ஆனா அதுல வந்துட்டு எப்படி சொல்றது, அந்த ஸ்டண்ட் ஓரியன்ட் சீன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. இது தளபதிக்கு ஏத்த மாதிரி அந்த மாதிரி சீன்ஸ் வச்சிருக்காரு. ஆக்ஷன் தான் ப்ரோ, படம் ஃபுல்லா ஆக்ஷன் தான் தெரியுது. காமெடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே காமெடி தான். அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபன்னா போய் இன்டர்வல்ல தூக்கி நிக்குது, அது அப்படியே எண்ட் வரைக்கும் நிக்குது.